ஏங்க, என்ன உங்க தம்பிக்கு பொண்ணு பாக்குறேன்னு போனீங்க, என்னாச்சு?
பொண்ணோட அப்பா பொண்ணை தர மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
பொண்ணோட அம்மா ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல.
ஆமாம், பொண்ணே தர மாட்டேங்கிறாரு, இதில் பொண்ணோட அம்மா கேட்டால் கொடுத்துருவாரா?
என்னங்க சாத்துக்குடி குழம்பு வச்சிருவா இன்னைக்கு?
தூத்துக்குடி குழம்பு வச்சிருமா. தூத்துக்குடி தூத்துக்குடி கொத்தனார்.
பாட்டு நல்லா தானே இருக்கு, பாடுங்க.
அதுக்கு மேல பண்ண அடல்ட் மூவியோட மோசமா இருக்கும். நீ போய் சாத்துக்குடி குழம்பு வைமா.
சரிங்க, சாத்துக்குடி குழம்பு வச்சிடறேன். தூத்துக்குடி கொத்தனார்.
அடி, அந்த ரிலீக்ஸ மறந்து தொலைடி. ஆகா, தொத்து நோய் மாதிரி பரவுதே.
ஏண்டா இனிமேல் சரக்கே அடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு என்ன மயித்துக்கிட சரக்கு அடிச்சிட்டு வந்த? இனிமே இந்த சரக்குங்கிற வாசமே உனக்கு வரக்கூடாது. உங்க அம்மா மேல சத்தியம் பண்ணு.
ஆ, எங்கள் அம்மா மேலே சத்தியம் பண்ண மாட்டேன்.
சரி, உங்க அப்பா மேல சத்தியம் பண்ணு.
ஆ, எங்கள் அப்பா மேலேயும் சத்தியம் பண்ண மாட்டேன்.
சரி, என் மேல சத்தியம் பண்ணி அடிச்சு சொல்லு.
உன் மேலே சத்தியமாக இனிமேல் சரக்கு அடிக்க மாட்டேன்.
இன்ன வரைக்கும் உங்க அப்பா அம்மா மேல சத்தியம் பண்ண சொன்ன மாட்டவே மாட்டேனே. இப்ப அடுத்த செகண்டே என் மேல சத்தியம் பண்ற என்ன?
இல்லை, எங்கள் அப்பா எங்கள் அம்மா மேலே சத்தியம் பண்ணால் அவங்களுக்கு ஏதோ ஒன்று ஆயிருமோன்னு பயமாக இருக்குது. உன் மேலே சத்தியம் பண்ணால் நீ செத்து போயிட்டீன்னா அடுத்த செகண்டே நான் வேற கல்யாணம் பண்ணிக்குவேன்ல, அதுக்கு தான்.
மாமா, விஷம் குடிச்சிட்டீங்கன்னு சொன்னாங்க, இப்ப எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
பரவாயில்ல புள்ள.
ஏன் மாமா விஷம் குடிச்சீங்க, என்னாச்சு?
அஞ்சு லட்ச ரூபா கடன் இருக்குன்னு விஷத்தை குடித்தேன். பத்து லட்ச ரூபா கடன் வாங்கி என்னை காப்பாற்றி விட்டாங்க. இப்போ பாஞ்சு லட்ச ரூபா கடன் ஆயிடுச்சு, அதையும் நான் தான் அடைக்கணும்.
எல்லாம் காத்து வீசுதே, ஊரெல்லாம் என்ன பத்தி புரணி பேசுதே, காய போட்ட சட்டையில் காக்கா கக்கா போனதே. இந்த மனுஷங்க தான் நம்மள மதிக்க மாட்டான்னு பார்த்தா அந்த காக்கா கூட பாரு, காய போட்ட சட்டையில கக்கா போயிடுச்சு. ஆஹ் நாளைக்கு எப்படா நானு மாடு மேய்க்க போகும்போது மாத்தி போட்டு போவேன் சட்டைய. ஏய் நில்லு, நான் உன் புருஷன் தானே?
ஆமா.
உன்னை அடிக்க உதைக்க எனக்கு உரிமை இருக்குல்ல?
எல்லா உரிமையும் இருக்கு ராசா. உனக்கு அடிக்கிறதுக்கு தைரியம் இருக்கா? முதல்ல கூட்டிட்டு போய் ஏன்தெல்லாம் கழுவு.
ஏய் வாங்க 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 வாங்க, எப்போ வந்தீங்க? ஏய் இப்பதான் உங்களுக்கு எல்லாம் கண்ணு தெரிஞ்சுச்சா? ஆஹ் இவ்வளவு நாள் நீங்க வரவே இல்லையப்பா. நீங்க வராம இருக்கனால சொந்தக்காரங்களோட வீட்டுக்கு வர மாட்டேங்கிறப்பா. டெய்லி வாங்க. யோ பெரிய மனுஷா, நீ சொல்ல மாட்டியா? நீ சொன்னா தானே அவங்க எல்லாம் வருவாங்க. அடிக்கடி வந்துட்டு போங்கயா. நீங்க வராம இருக்கிறதுனால வீட்டுல சீதேவி இல்லைன்னு சொல்லிட்டு எவனும் வர மாட்டேங்கிறாங்க. நீங்க அடிக்கடி வாங்க சரியா? வந்தாதான் நல்லது. நீங்க மட்டும் இல்லையா, உங்க பங்காளி இருக்காத பங்காளி அமெரிக்காக்காரன், அவன் பேர் என்னது, டாலரு, அவனையும் கூட்டு வாங்கயா, ஒன்னும் பிரச்சனை இல்ல. எல்லாரும் வாங்க, வந்தா தானே எல்லாரும் சந்தோஷமா இருக்க முடியும். இனிமே அடிக்கடி வாங்க சரியா? பெரிய மனுஷா சொல்லி அவங்க கிட்ட.
ஐயோ ஐயோ ஐயோ, யாரும் அடிக்கிறாங்க. ஐயோ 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 ஐயோ, ஏங்க ஏங்க,
என்னம்மா என்ன?
யாரோ அடிச்ச மாதிரியே இருந்துச்சுங்க.
யாரும் அடிச்சாங்களா? ஏய், நம்ம வீட்டுல வந்து யாரு அடிக்க போறா? அதுவும் கதவை பூட்டி இருக்குமா தெரியுது. ஆமா, எந்த நேரமும் செல்ல பார்த்துட்டே இருந்தேன்னா அப்படித்தான் இருக்கேன். இங்க பாரு எவ்வளவு குப்பன்னு. முதல்ல அதெல்லாம் எடு. எந்த நேரமும் செல்ல பார்த்துட்டே இருக்காத. ஆளை மண்டையும் பாரு, செல்லு பைத்தியம்.
என்னங்க இந்த இட்லி குண்டா ஓட்டுன்னு நினைக்கிறேன்.
இட்லி குண்டாலாம் ஓட்டை இருக்கு. ஏமா அது புது இட்லி குண்டாமா, அதுல எப்படி ஓட்டை இருக்கும்?
அப்படியே இட்லி ஊற்றி வச்சா வேக மாட்டுது.
அது எப்படி சாத்தியம்? இட்லியை ஊற்றி ஸ்டவ்ல வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணா அதுல வர்ற ஹீட்ல சயின்டிபிக்கலி அந்த இட்லி வேகணுமே.
ஓ சாரிங்க, ஸ்டவ் ஆன் பண்ண மறந்துட்டேங்க.
குண்டான்ல ஓட்டை இல்லம்மா, உன் மூளையில தான் பெரிய ஓட்டை.
குடிச்சு குடிச்சு வந்தியா குடிக்கிற நாயே?
யார பார்த்துட்டு குடியாரன்னா என்ன சொல்ற? ஒரு டாக்டரை பார்த்தா மருத்துவர் அப்படிங்கிறீங்க, ஒரு வக்கீலை பார்த்தா வழக்கறிஞர்ங்கிறீங்க, ஒரு போலீஸ்காரனை பார்த்தா போலீஸ்காரர் அப்படிங்கிறீங்க. இந்த குடியாரங்களை மட்டும் ஏன்டி குடியார நாயேன்னு சொல்றீங்க? இந்த போலீஸ்காரனுக்கு இந்த வக்கீலுக்கும் கொடுக்குற மரியாதை இந்த குடியாரனுக்கு தர மாட்டேங்கிறீங்க.
அவங்களாம் கவர்மெண்ட் ஸ்டாஃப்டா நாயே.
அடியே, இந்த குடியார இல்லைன்னா கவர்மெண்ட்டுக்கு ஆப்படி.